வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார்.
வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி.
மணப்பாறை அருகே 3 ஆண்டுகளுக்கு பின்னர் நிரம்பிய குளத்திலிருந்து வெளியேறிய உபரி நீருக்கு விவசாயிகள் மகிழ்ச்சியில் மலர் தூவி வரவேற்றனர். இனி விரிவான செய்திகள்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த மரவனூரில் 226 ஏக்கர் பரப்பளவில் மறவனூர் பெரியகுளம் அமைந்துள்ளது. இக்குளத்தின் மூலம் மறவனூர், இடையப்பட்டி, அழகிரெட்டியப்பட்டி, களராம்பட்டி, தெற்கு சேர்ப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த
சுமார் 500 ஏக்கருக்கும் மேலான விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு இந்த குளம் நிரம்பியது. இந்நிலையில் தற்போது பெய்த தொடர் மழையின் காரணமாக நீர்வரத்து அதிகரித்து வந்தது. தற்போது குளம் முழுவதுமாக நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கும் நிலையில்
உபரி நீர் பாயத் துவங்கியுள்ளது. இதனால் மகிழ்ச்சி அடைந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குளத்திலிருந்து வெளியேறும் உபரி நீரை மலர் தூவி வரவேற்றனர். வழக்கறிஞர் மருதையா, நாட்டாமை கபில்தேவ், IJK Trichy தெற்கு மாவட்ட செயலாளர் RV Ramakrishnan, சுகாதார ஆய்வாளர் ரவி உள்ளிட்டோர் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர்.
குளம் நிரம்பியதால் பாசன பகுதியில் விவசாயம் செழிப்படையும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள விவசாயிகள் குளத்தில் அதிக அளவில் வளர்ந்துள்ள சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டுமென அரசுக்கு கோரிக்கையும் விடுத்துள்ளனர். இக்குளத்திலிருந்து வெளியேறும் உபரி நீர் அரியாறு வழியாக மற்ற குளங்களுக்கு செல்வது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
கே பெரியப்பட்டி கிராமம், கே பெரியப்பட்டி பஞ்சாயத்தில் மரவனூர் உள்ளதில் இந்த ஏரியாவுக்கு இந்த மரவனூர் ஏரிங்கிறது வந்து மிகப்பெரிய ஏரி, சமுத்திரம் குளம் இருக்குது. இந்த இது வந்து தளபதி ஆட்சியில், தளபதி தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் சின்னவர் ஆசியோடையும் இளைய தலைவர் சின்னவர் உதயநிதி ஆசியோடையும் இது இரண்டாவது முறை வந்து கலங்கி போயிருக்குது. அது ஊர் மக்கள் சார்பாகவும் நான் என்னுடைய திருவரங்க சட்டமன்ற உறுப்பினர் அவர் சார்பாகவும் வந்து இங்கே பூ போட்டு நாங்கள் வந்து வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறோம். இது வந்து மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கும் பெரிய விதத்தில் சந்தோஷமாக இருக்குது. இதே போல் தளபதி ஆட்சி என்னாலும் மக்கள் சந்தோஷம் நிலை கொள்ளணும் அப்படிங்கிறது எங்களோட தளபதியோட ஆசையோடு நாங்கள் என்றைக்குமே இதை வரவேற்கிறோம்.
எங்களுக்கு மிக மகிழ்ச்சியோடு குளம் கழுகி போனதை நாங்கள் விவசாயிகள் சந்தோஷமாக மகிழ்ச்சி படுகிறோம். ஏற்கனவே ஒரே முள்ளுக்கருவையாக இருக்குது. இந்த முள்ளுக்கருவை வந்து அரசாங்கம் வந்து உடனே எங்களுக்கு சுத்தம் பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.